ஓகே, இப்போ நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டேட் போர்டில் ஹையர்டா ஹை ஆர்டர் திங்கிங், அதாவது உயர் சிந்தனை வினாக்கள், ஹை ஆர்டர் திங்கிங் அந்த கொஸ்டினில் இருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு சம் பார்த்தீங்கன்னா ரோமன் லெட்டர் நைன்த்துன்னு நினைக்கிறேன். நைன்த்து ரோமன் லெட்டரில் பார்த்துங்க. ஓகேங்களா? சரி, இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, எட்டு கிலோகிராம் மற்றும் ரெண்டு கிலோகிராம் நிறையுடைய இரு பொருள்கள். அப்போ எம் ஒன் வந்து எவ்வளவு? எட்டு கிலோகிராம், எயிட் கேஜி. தமிழ் மீடியமாக இருந்தாலும் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் மாஸ்க்கு எம் ஒன் தான் எழுத முடியும். எம் டூ வந்து எவ்வளவு? Two K G, two kilogram. Okay, கொடுத்தாச்சு. முதல்ல அந்த சென்டென்ஸை வந்து இந்த மாதிரி லெட்டராக எழுதி பழகுங்க, அப்போ தான் ஃபிசிக்ஸ் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. இரு பொருள்கள் வலுவழுப்பாக உள்ள பரப்பில் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டுள்ளன. அப்போ என்ன கிடையாது? உராய்வு கிடையாது, ஃப்ரிக்ஷன் கிடையாது. Right, smooth surface. அவை ஃபிஃப்டீன் நியூட்டன், பதினஞ்சு நியூட்டன் அளவிலான கிடைமட்ட விசை கொண்டு நகர்த்தப்படுகின்றன. அப்போ எப்படி படம் போடுவோமே, இது வந்து எயிட் கேஜி. ஓகேங்களா? இது எயிட் கேஜி. இது என்ன சர்ஃபேஸு? ஃப்ரிக்ஷன், உராய்வே இல்லாத ஸ்மூத் சர்ஃபேஸ், வலுவழுப்பான சர்ஃபேஸ். அடுத்து எவ்வளவு? Two KG. அப்போ அது சின்னதாக போட்டுங்க. ரெண்டு ஒன்றோட ஒன்று எப்படி இருக்குது? டச் ஆகிட்டு இருக்கு. சரி, இப்போ இதுக்கு எவ்வளோ விசை செலுத்துகிறாங்க? ஃபிஃப்டீன் நியூட்டன் செலுத்துகிறாங்க. எவ்வளோ நியூட்டன் செலுத்துகிறாங்க? ஃபிஃப்டீன் நியூட்டன் ஒரு சைட்லேருந்து செலுத்துகிறாங்க. ரைட், சொல்லிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ கிலோகிராம் நிறையுடைய பொருள், இரண்டு கிலோகிராம் நிறையுடைய பொருள் பெறும் விசையினை காணுங்க. அப்போ இது வந்து என்ன விசை பெறும்? F two. இது எந்த என்ன விசை பெறும்? F one. ரெண்டையும் கூட்டின ஆன்சர் என்ன வரணும்? ஃபிஃப்டீன் நியூட்டன் வரணும். ஏன்னா இதான அப்ளைடு ஃபோர்ஸு. சரி, இப்போ இந்த இரண்டு பொருளுக்கும் விசை வேறு வேறையாக இருக்கும், ஃபோர்ஸ் வேறு வேறையாக இருக்கும். ஆனால் முடுக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு டச் ஆயிருக்குல்ல, ரெண்டுக்கும் ஒரே முடுக்கம், ஏன்னா கான்டாக்ட் சர்ஃபேஸ். அப்போ ரெண்டுக்கும் முடுக்கம் ஒன்று தான். முடுக்கத்துக்கு என்ன வாய்ப்பாடு? டக்குன்னு ஞாபகம் இல்லை. அப்போ விசைக்கு என்ன வாய்ப்பாடு? விசை ஈக்குவல் டு எம்ஏ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இருங்க வரேன். எம்ங்கிறது summation of M, total mass, மொத்த நிறை. ஏன்னா ரெண்டு பொருள் இருக்குல்ல, நம்ம இது வரைக்கும் ஒரு பொருளே படிச்சுட்டு இருந்ததுனால எம் எம்னு படித்தோம். இப்போ ரெண்டு நிறை இருக்குல்ல, அதனால சம்மேஷன் ஆஃப் நிறை. அப்போ ஏக்கு என்ன ஃபார்முலா? எஃப் பை, இது எங்கே போயிடும்? கீழே போயிருமா? அப்போ சம்மேஷன் ஆஃப் எம் அப்படின்னு என்ன அர்த்தம்? F by M one plus M two. இதான் எஃப் எவ்வளவு? Applied force fifteen newton. Right. Mass என்னது? Eight K G plus two K G. அப்போ எவ்வளோ வரும்? Ten KG. எவ்வளவு? Ten KG. இது வந்து என்னது? டென் கேஜி, சாரி இது வந்து நியூட்டன், இது வந்து கேஜி. ஓகேங்களா? கிலோகிராம். நான் ரெண்டையும் கூட்டினா கிலோகிராம் தான் வரும். அப்போ இது ரெண்டையும் அடித்தா என்ன வரும்? ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு வரும். Newton K G or M S power minus two. இது சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஆன்சர் வரும், எம்எஸ் பவர் மைனஸ் டூ தான் வரும். சரி, ரைட். இப்போ ஆக்சிலேஷன் உங்களுக்கு எந்த பொருளுக்கு ஃபோ ஆக்சிலேஷன் ஃபோர்ஸ் வேணும்? ரெண்டு கிலோகிராம் நிறையுடைய. அப்போ என்னது அது? F two. F two equal என்னது? எம்ஏவா எம் டூ ஏவா? எம் டூ ஏ. ஆனால் எஃப் டூனா எம் டூ. ஏன் ஏ டூ போடல? முடுக்கம் தான் ரெண்டு பேத்துக்கு மாறாதே. அப்போ M two A. M two எவ்வளவு? டூ கேஜி. ஏ எவ்வளவு? One point five. அப்போ எவ்வளோ வரும்? Three newton. இதோட புக்கில் கேட்டது முடிஞ்சிருச்சு. சப்போஸ் எயிட் கேஜிக்கு ஃபோர்ஸ் என்னன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? மொத்தம் எவ்வளோ நியூட்டன்? பதினஞ்சு நியூட்டன். ஏற்கனவே ரெண்டு கேஜி எவ்வளோ நியூட்டன் எடுத்துச்சு? த்ரீ நியூட்டன். அப்போ இது எவ்வளோ நியூட்டன் இருக்கும்? டுவெல் நியூட்டன், பன்னெண்டு நியூட்டன். அது பாருங்கள். அப்போ எஃப் ஒன் வேணுமா? எஃப் ஒன் சீக்குவல் என்னது? M one A. புக்கில் இது வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க, நம்ம இதையும் போடுவோம். எம் ஒன் எவ்வளவு? எயிட் கேஜி இன்ட்டு ஏ எவ்வளவு? One point five. கண்ண மூடிட்டு என்ன பண்ணிடலாம்? பன்னெண்டு நியூட்டன் போடலாம். பன்னெண்டு ப்ளஸ் மூணு எவ்வளவு? பதினஞ்சு வந்துருச்சா? ஏன்னா ரெண்டு சேம் டைரக்ஷன். இந்த மாதிரி பார்த்துங்க.